இன்றைக்கி நான் சென்னைக்கு சோலோவாக போயிட்டு வந்த விலாகை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கொஞ்ச நாள் வீடியோஸ் போடாமல் இருந்தேன்ல, அப்போ போயிட்டு வந்தது தான். ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணாமையே வச்சு வச்சு போகும்போது எடுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸே இல்லை. அதனால வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக போகிறதுக்கு முன்னாடி தான் வந்து ட்ரெஸ் அயன் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் கொஞ்சம் அப்செட்டாக இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேலை பண்ண மாட்டேன். அப்படியே வந்து என்ன சொல்கிறது, அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம்னு சொல்லி நான் வந்து சேர்த்துக்கிட்டே இருப்பேன் வேலைங்களை. இந்த மாதிரி ஏதாவது ஒரு எமர்ஜென்சி டைம் வந்தால் தான் அந்த வேலையை கை வைப்பேன். ஈவன் ரூம் க்ளீனிங் கூட. அதனால தான் ரூமும் ரொம்ப ஒஸ்ட்டாக ஆயிரும் நான் கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாக இருக்கிற டைமில். என்ன மாதிரி நீங்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவல்ஸில் போனேங்க, நல்லாவே இல்லை. நீங்கள் யாராவது போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வெற்றின்னு ஒரு ட்ராவலர் ட்ராவல்ஸு அப்போ சென்னைக்கு சுத்தம் மோசங்க. அந்த பஸ்ஸு க்ளீன்னஸாக இருக்கட்டும், வெளியே பஸ்ஸு பாதி பஸ்ஸு முன்னாடி வந்து காவாசி பிஞ்சு இருந்துச்சு. நான் ரிட்டனும் அதே வெற்றியில் போட்டிருந்தேன். பயந்துட்டு நான் ரிட்டன் வரும்போது வந்து பஸ்ஸை மாற்றிட்டேன். உண்மையிலேயே thank God, நல்ல முடிவு எடுத்தேன்னு தான் சொல்லணும். ஸோ எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக போய் நான் இறங்கிட்டேன். காலையில் இறங்கினதுக்கப்புறம் தான் அந்த பஸ்ஸு பாதி முன்னாடி காவாசி உடஞ்சிருக்கிறதையே பார்த்தேன். இறங்கினதுக்கப்புறம் நான் வந்து மாதாவரம் போய் அங்கேருந்து எல்லா ஊர்னு ஒரு பிளேஸ் இருக்குது ப்ரேயருக்கு. அங்கே தான் வந்து அந்த ரிட்ரீட் சென்டர் இருக்குது. அங்கே வந்து நைட் ப்ரேயர். அதுக்காக நான் வந்து மார்னிங் அங்கே போய் ரீச் ஆயிருந்தேன். இறங்கி கொஞ்சம் தூரம் ஆட்டோலாம் போடல, நூறுரூபா ஆட்டோக்கு செலவு பண்ண வேணாம். லாஸ்ட் டைமே எனக்கு கூட வந்து பொண்ணுங்க வந்து எனக்கு நடக்கிறதுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணி விட்டுட்டாங்க. சரி மார்னிங் ஒரு நல்ல வாக்காக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நானும் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். டைம் இருந்தது, அதனால பொறுமையாக வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே பராக் பார்த்துக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தேன். அந்த ஏரியா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனதுனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப் ஏறி முடிகிற இடத்துல வந்து இந்த சூரிப்பழம் மரம் இருந்துச்சு. ஸோ நல்லா காய் நல்லா பழுத்து இருந்தது. இது வந்து இழந்த பழம் மாதிரி ஒரு பழங்க, ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். டேஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அந்த புளிப்பு அதிகமாக இருக்காது. புளிப்பு, துவர்ப்பு, லைட் இனிப்பு எல்லாம் கலந்த மாதிரி ஒரு குட்டி பழம். இதை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லி, இல்லை இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னாவது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இது கிடச்சதுல ரொம்ப சந்தோஷம். ஸோ நல்ல பழமாக பார்த்து பார்த்து பறிச்சுட்டு ரூமுக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்டேன். நான் எப்போவுமே கொஞ்சம் லோவாக ஃபீல் பண்ணும்போது என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்னா நான் உடனே ஓடுறது வந்து சர்ச்சு இந்த மாதிரி ப்ரேயர்ஸ்க்காக தான் இருக்கும்.
இங்கே வந்து இந்த பாட்டி தான் என்னோடய ரூம்மேட்டு. செம்ம வைப் ஆகி செட் ஆயிடுச்சு உங்களோட. ஸோ ஜாலியான பர்சன், கேன்சர்லேருந்து க்யூர் ஆனவங்க. அவங்கள பாருங்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பீப்புள்ஸை பார்க்கும்போது நம்ம பிரச்சனைலாம் ஒன்றுமே இல்லைன்னு தோணும். அதே மாதிரி என் ரூமுக்கு பக்கத்தில் இருந்த பாட்டி, அவங்களோட பேத்தி, ஸோ எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டு ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ஒரு அரை தூக்கத்தில் எழுந்திரிச்சேன்.
தனியாக போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாகவே இருந்த மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ கூட யாராவது இருக்காங்க அப்படின்னு சொன்னால்
ஓகே அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம், பொறுமையாக எந்திரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்கும். பட் தனியாக போயிட்டோம் அப்படின்னாலே பர்ஃபெக்டாக இருக்கணும், கரெக்டாக டைமு அது இதுன்னு நிறைய விஷயம் மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரபரப்பாக தான் இருக்குதே. ஸோ காலையில் போகும்போது சாரை சுற்றி எத்தனை பிஸ்கெட் பாருங்கள், அவரை இங்கே வளர்க்குறாங்க ரொம்ப செல்லமாக. பிஸ்கெட்லாம் சாப்பிட முடியாமல் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு.
இப்படி
இப்படி நிம்மதியாக எந்த எண்ணம் கவலை இல்லாமல் தூங்குற வாழ்க்கை வேணும் கடவுளே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அப்படியே வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போயிட்டேங்க. கரெக்ட் டைம்க்கு அவங்க எடுத்து வச்சுருவாங்க. நம்ம டைம்க்கு போகல அப்படின்னா நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் டைம் இல்லை அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். ஸோ நான் கொஞ்சம் லேட்டாக போனேன், பட் ஆனால் போயிட்டேன். ஆனால் எனக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் டவுட்டாக இருந்ததுங்க. ஏன்னா நான் வந்து ஒருக்கா கான்வென்ட்டில் ஹாஸ்டலில் தங்கியிருந்தப்போ சாப்பிட்ருக்கேன். ப்ரெட்டும் இந்த மாதிரி கிரேவியும் சூப்பராக இருந்துச்சு. பட் பன்னுக்கு நல்லா இருக்குமான்னு தெரியல, சாப்பிட்டு பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் ஒரு நாள் வீட்டில் ட்ரை பண்ணியே ஆவேங்க. பச்சை பட்டாணி வாங்கி அந்த கிரேவி எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி நான் அந்த அக்காட்ட கேட்டிருக்கேன். அவங்க ரெசிபி சொல்லியிருக்கிறாங்க. அங்கேன்ட்டு இல்லைங்க, எங்கே போனாலுமே எனக்கு ஒரு ஃபுட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் அங்கே ரெசிபி கேட்டு அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணணும்னு நினைப்பேன். அந்த மாதிரி என்னோடய லிஸ்ட்டில் வந்து கட்லெட் இருக்குது. நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தப்போ பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு ma'am, Anglo Indian ma'am, Jerry ma'am சூப்பராக கட்லெட் பண்ணுவாங்க. அப்படி ஒரு கட்லெட் எந்த ஷாப்லேயும் சாப்பிட்ருக்க முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அந்த கட்லெட் ரெசிபி இருக்குது, இந்த குருமா ரெசிபி இருக்குது. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக சீக்கிரமாக ட்ரை பண்ணி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். எப்போவுமே டீ குடிக்க மாட்டேன். அன்றைக்கி கொஞ்சம் ஸ்லீப்பு சரியாக இல்லாமல் ஒரு மாதிரி இருந்ததுனால கொஞ்சம் டீ குடித்தா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா டீ குடித்தேன். ஸோ டீ வந்து எவ்வளோ ரெண்டு டம்ளர் வேணாலும் குடிச்சிக்கலாம். பட் நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு டம்ளர் போதும் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு குட்டி ரெஸ்ட்டும் போட்டுட்டு எந்திரிச்சு வந்தோம் அப்படின்னு சொன்னால் லன்ச் டைம் ஆயிடுச்சு. லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெஜிடபிள்ஸு, மீல் மேக்கர்லாம் போட்டு ஒரு வெஜிடபிள் பிரியாணி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கொஞ்சமாக தொட்டுக்கிறதுக்கு ரைத்தா, நம்ம இதை வெஜிடபிள் ரைஸ்ன்னு சொல்லுவோம், சென்னையில் பிரிஞ்சின்னு சொல்கிறாங்க. ரிட்டன் வரும்போது பார்த்தா சார் நல்லா தயிர் சாப்பாடை சாப்பிட்டு மிச்சமும் வச்சுருந்தாரு. சரி, நான் அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே வந்து ரூமுக்கு போய் ஒரு குட்டி ரெஸ்ட்டை போட்டுட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டேன். நல்ல ஒரு ரெஸ்ட்டுக்கு அப்புறம் நீட்டாக எல்லாம் பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். வாட்டர் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஃபில் பண்ணிக்கலாம், ஏன்னா ரொம்ப லாங் ட்ராவலுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு தண்ணி குடிச்சிட்டு தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு இந்த சஃபாரி பேக் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு த்ரீ இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உண்மையிலே நல்லா உழைக்குதுங்க, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் நான் வாங்கினேன். நல்ல ஆஃபர்லாம் வரும்போது வாங்கி வச்சுக்கோங்க. சஃபாரி பிராண்ட் நல்லா இருக்குது.
நான் வாங்கின பேக் இருந்ததுன்னா அந்த லிங்க் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் இந்த வெயில் தாரும் போது, நான் போனப்போ நல்லா வெயில் கிளைமேட்டாக, அந்த வெயில் இறங்குற டைம் ஒரு அஞ்சு மணிக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு கூசுகிற அளவுக்கு பார்க்க முடியாத அளவுக்கு வெயிலாக இருந்தது. ஸோ நான் வந்து திரும்ப எல்லாவூர் வந்துட்டு அங்கேருந்து பஸ் ஏறி ரெட் ஹில்ஸ் போனோம். இந்த எல்லாவூர் பஸ் ஸ்டாப் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹைவேல நம்ம நின்று பஸ் ஏறுற மாதிரி இருக்கும். இப்போ கீழெல்லாம் மார்க்கெட்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏறி போய் அங்கே ரோடு ஹைவேல ரோடு மெயின் ரோட்டில் ஏறி நின்று பஸ்க்காக வெயிட் பண்ணுற மாதிரி. இது ஏன் மாற்றலை, ஏன் பஸ் ஸ்டாப் ப்ராப்பராக இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. கொஞ்சம் வந்ததுன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் அங்கேருந்து ஏறுறாங்க, பட் அங்கே ப்ராப்பரான ஒரு பஸ் ஸ்டாப் இல்லை.
சரி, நமக்கு எதுக்கு அது. அப்புறம் ரெட் ஹில்ஸ் போய் இறங்கணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறே கால் இருக்கும். சரின்னு சொல்லிட்டு அங்கே அத்தோ விற்றாங்க, சாப்பிடணும் போல இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டைம் தான் சாப்பிட்டேன்.
இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல முடியல, எப்போது சாப்பிட்லாம் ஓகே அப்படிங்கிற மாதிரி. சரி வீட்டுக்கு போகிறோம், ஏதாவது நான் எங்கே வெளியே வந்தாலும் வீட்டுக்கு போகும்போது ஏதாவது வாங்கிட்டு போவேன். பார்த்தா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஒரு ஜூஸ் குடிக்கலான்னு போயிருந்தேன், வெயிலாக இருந்தது அந்த டைமில், வெயில் கிளைமேட்டில். அதனால பார்த்தா அங்கே வந்து நல்லா ட்ராகன் ஃப்ரூட் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ ரெண்டு வீட்டுக்கு வாங்கிட்டேன். ஜூஸ் சொல்லிட்டு குடிச்சிட்டு வைக்கிறேன், இன்னொரு டம்ளர் ஜூஸ் தராங்க. கேட்டால் ஒரு ஜூஸ் வாங்கினா இன்னொரு ஜூஸ் ஃப்ரீயாமா. முப்பது ரூபாய்க்கு ரெண்டு பெரிய டம்ளர் வாட்டர்மெலன் ஜூஸ் குடிக்க முடியாமல் குடித்தேன். வயிறு ஃபுல்லாக தான் இருந்தது. ஆனாலும் ஆப்போசிட்லேயே பக்கத்தில் சாஃப்டி ஐஸ்கிரீம் இருந்துச்சு. இதை பார்த்தா என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது. ஸோ வாங்கி டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் நினைக்கிறேன், எங்கே பார்த்தாலும் வாங்கி சாப்பிட்ருவேன். ஸோ ஃபைனலாக வாங்கி ஸ்லோவாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். மீன்வெல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பஸ் டைமுக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் இந்த சிஎஸ்ஐ சர்ச் முன்னாடி பஸ் வந்து நிற்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நடந்து போயிட்டேன். நான் நடந்து போன கொஞ்ச நேரத்தில் வந்து அங்கே நின்றுட்டு இருந்தோன்னே ஒரு பாட்டி தாத்தா வந்தாங்கங்க. இப்போ தான் நான் வீடியோ எடிட் பண்ணும்போது பார்த்தேன். இதுக்கு முன்னாடி நான் நடந்து வரும்போது எடுத்த கிளிப்பிங்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முன்னாடி பாட்டி வந்து இந்த சாரியில் நடந்து போயிட்டு இருந்தாங்க, கையில் ஒரு பேக் வச்சு. அந்த பேக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திங்ஸு, அதாவது அவங்க விரிச்சு படுக்கிறதுக்கான திங்ஸு, பேப்பரு, சில கவர்ஸ் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. தரை நிற்க கூட முடியலங்க, வெயில் டைம் நான் போனது, அவ்வளோ சூடாக இருந்துச்சு. எப்படி பாட்டி இங்கே படுப்பீங்க, நிறைய கொசு வேற, பஸ்ஸுக்கே வெயிட் பண்ண முடியல அப்படின்னு கேட்டப்போ பாட்டி நிறைய விஷயம் சொன்னாங்க. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ பாட்டி ஆனால் அவங்க பசங்களை கூட குறையே சொல்லலை, இந்த நிலமை என் பசங்க என்ன பார்க்கல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லவே இல்லை. தாத்தா பின்னாடி இருக்காங்கல்ல, அவங்க தான் அவங்களோட ஹஸ்பண்ட், அவரு கூட கோவத்தில் ஏதோ சொன்னார். பட் பாட்டி எதுவுமே சொல்லலை. நான் வந்து என்னால் முடிஞ்சதை கொடுத்தேன். பாட்டி ரொம்ப ஹாப்பியாக வேலை இது பண்ணிட்டாங்க. அப்போ நான் கேட்டேன், இது ஒரு நாளைக்கு கூட பத்தாதே பாட்டி அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ பாட்டி சொன்னாங்க, கடவுள் இருக்காருமா அப்படின்ட்டு. ஏசி, பெட்டு, ஃபேனுன்னு அவ்வளோ விஷயங்க இருந்தால் கூட வர சின்ன கஷ்டங்களை இவங்களை கம்பேர் பண்ணும்போது நமக்கு வர பிரச்சனைங்க பெருசு கிடையாது. அதுக்கே என்ன கடவுளேன்னு சோர்ந்து போன நாளெல்லாம் இருக்குது. எனக்கு உண்மையிலேயே பாட்டியை பார்த்தப்புறம் இனிமேல் அந்த மாதிரி வந்து கடவுளை கேட்டுறவே கூடாது, ச்சே எவ்வளோ நன்றி இல்லாத பிராணியாக நான் இருக்கேன் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு.
அவ்வளோ அன்பான பாட்டி என் கையை பிடிச்சி அவங்களே ப்ரேயர் பண்ணாங்க வா அப்படின்னு சொல்லிட்டு. மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. இருந்தாலும் இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு நான் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணணும் கடவுளே அப்படிங்கிற ஒரு தாட்டோடு தான் அன்றைக்கி பஸ்ஸில் ட்ராவல் பண்ணேன். நேரமாக போயிட்டதுனால கொஞ்சம் நேரம் புக் படிச்சுட்டு இருந்தேன். நான் அழகன்கிற ட்ராவலில் தாங்க திரும்ப ரிட்டன் புக் பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே. நான் மாதவரம் போய் பஸ் ஏறுறது வந்து ரொம்ப தூரம் நடக்கணும், கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டிருந்தேன். அவங்க என்னை ப்ராப்பராக கைட் பண்ணி ரெட் ஹில்ஸ்லேயே பஸ் ஏறுற மாதிரி பண்ணாங்க. அங்கேருந்து பஸ் எடுப்போம், நீங்கள் அங்கே இந்த இடத்துல ஏறிக்கலாம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க, நான் ஒரு ஃபீமேல் தனியாக வரேங்கிறதுனால சேஃபாக ஏறிட்டிங்களா அப்படின்னு எனக்கு கால் பண்ணி ஃபாலோ பண்ணாங்க. சூப்பர் ட்ராவல்ஸுங்க. நீங்கள் சென்னை போகிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக பொள்ளாச்சிலேருந்து இந்த ட்ராவல்ஸ் வந்து நான் ரெஃபர் பண்ணுவேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு, ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஃபைனலாக பொள்ளாச்சி வந்து சேர்ந்தாச்சு, தென்னந்தோப்பெல்லாம் பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பற்றி இன்னும் இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.